ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முந்தின வார்த்தை இப்படி சொல்லுகிறது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை, ஆமென், சத்துருவை அவர்கள் ஜெயிக்கும்படிக்கு அவர்களோடு இருந்த தேவனுடைய பலன் அவர்களுக்கு உதவி செய்தது. இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிற கர்த்தருடைய வல்லமை, உங்களோடு கூட இருக்கிற தேவனுடைய பலன், உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் நீங்கள் எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுக்க, ஜெயிக்க உங்களுக்கு உதவி செய்வாராக, அருள் புரிவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம், அதான் இயேசுவின் ரத்தம். இந்த ரத்தம் எங்கே தெளிக்கப்படுகிறதோ, இயேசுவின் ரத்தம் யார் மேலெல்லாம் தெளிக்கப்படுகிறதோ, எந்த வீடுகளிலெல்லாம் நிலைக்கால்களெல்லாம் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த ரத்தம் நம்மை எல்லா கிரியைகளில் இருந்து, சத்துருவின் வல்லமைகளில் இருந்து, எதிர்த்து வருகிற எல்லா போராட்டங்களில் இருந்து இயேசுவின் ரத்தம் நம்மை விடுதலையாக்குகிறதாய், பாதுகாக்கிறதாய் கர்த்தருடைய ரத்தம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் இருந்த அந்த கோசேன் நாட்டை தேவன் விசேஷப்படுத்தி, ஆமென், அந்த மரண தூதன் வரும் பொழுது அவர்களுடைய ஸ்தோத்திரம் நிலைக்கால்களிலே ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்த எல்லா வீடுகளையும் ஆண்டவர் அன்றைக்கு பாதுகாத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் ஒவ்வொருவருக்காகவும் ஆட்டுக்குட்டியானவராகிய ஆமென் ஸ்தோத்திரம் தேவன் இயேசு பலியாகி அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு ஒரு மீட்பை உண்டு பண்ணி இருக்கும் பொழுது அந்த ரத்தம் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க வல்லமையுள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த மரண பயமா இருந்தாலும், எந்த தனிமையான பயமா இருந்தாலும், எந்த சத்துருவின் போராட்டமாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட விஷயமாய் இருந்தாலும் இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லுங்கள். உங்க வாழ்க்கையில தைரியமா சொல்லுங்க. நீங்கள் யாரா இருந்தாலும், இதை பார்க்கிற யாரா இருந்தாலும் இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி பாருங்க. பயங்கள் விலகும், மரண அம்மேன் ஓலங்கள் விலகும், மரணத்தின் கிரியைகள் விலகும். உங்களை நெருக்க நினைக்கிற, நெருங்கி வருகிற எல்லா சத்துருவின் வல்லமைகள் கிரியைகளில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தர அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வாகனத்தில் போகும்போது பாதுகாப்பு வேணுமா?
ஆண்டவரை துதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பும் போது அப்படி அனுப்புங்க. கணவர் அனுப்பும் போது ஆமென் ஸ்தோத்திரம், மனைவி அனுப்பும் போது ஆமென், அந்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தி பாருங்க. எல்லாம் நெருக்குகிற கிரியைகளில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து உங்களை ஜெயமாய் ஆண்டவர் நடத்துவார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தோல்வியின் விளிம்புகளில் இருக்கிற எல்லாரையும் ஜெயத்துக்கு நேராய் நடத்துவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.